ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bakyalatchumi இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்கியா ஒரு கூறுகட்ட குக்கர்னு தாங்க சொல்லணும். ஏன் இப்படி எழில கூட்டிகிட்டு துணைக்கு போயிருந்திருக்கலாம். அந்த கணேஷ் ஒரு முரடுன்னு தெரியும். ஓயாம கூப்பிட்றாங்களே போகலாமா? பின்னாடியே துரத்திக்கிட்டு போகிறாங்க ஆட்டோவில். ஆட்டோவில் போய் ஒரு வேனை பிடிக்க முடியுமா? அதுவும் அவன் திருட்டுத்தனமாக ரெடியாக இருக்கான். இவங்க ஆட்டோ அந்தளவுக்கு போகுமா? போயிடுறாங்க அவன் பாட்டுக்க கண்ணில் மண்ணை தூவிட்டு அப்படியே பாக்கியா அப்படியே புலம்பி போய் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறமா பாக்கியா என்ன பண்ணுவாங்க, அப்படியே முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு பாவப்பட்ட ஜென்மமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சும்மா விடுவாங்களா? ஏற்கனவே கங்கணம் கட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கிறாங்க கழுவி கழுவி ஊத்துறதுக்கு பாக்கியாவை. வந்தகையோட என்னாச்சு என்னாச்சு, பாப்பா எங்க, அண்ணி எங்க அப்படிங்கிற மாதிரி வேகமாக வர்றாங்க. இனியா அப்படியே தொங்க போட்டு நிற்கிறாங்க. பாவம் செழியன் எழிலன் எல்லாருமே தவிக்கிறாங்க, என்னாச்சு ஏதுச்சுன்னு. பாட்டிக்கா இருந்துட்டு செம்மையா திட்டுறாங்க. சொன்னமே கேட்டியா, உனக்கு கிளி பிள்ளைக்கு படிச்சு சொல்ற மாதிரி சொன்னமே பாக்கியா, அவனால வர்ற ஆபத்து, அங்கே போனா என்னென்ன நடக்குன்னு உனக்கு பட்டியல் போட்டு அடுக்கணுமே, இப்படி போயிட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா அப்படின்னு செம்மையா திட்டுறாங்க. அடுத்து கோபி இருந்துட்டு அவர் தாம்பங்குக்கு சும்மாவே ஆடுவாங்க. இந்த கோபி எல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ரூமுக்குள்ள போட்டு பூட்டி வைக்க வேண்டியதானே. அவர் பார்த்தீங்கன்னா செம்மையா பேசுறாங்க. என்ன உனக்கெல்லாம் இதுவா தாங்குற, ஆமா எதா இருந்தாலும் நான் எல்லாம் பண்ணி முடிச்சிருவேன் கிழிச்சிருவேன் அப்படின்ட்டு உனக்கு ரொம்ப தான் திமிரு அப்படி இப்படின்னு பங்குக்கு திட்டுறாங்க. பாக்கியா பாக்கியா என்ன பண்றாங்க, வழக்கம் போல அழுதுகிட்டே இல்லத்தேன்னு சொல்ல கூட வாயெடுக்க முடியல பாவம். அப்படியே போய் மாடி புள்ள உட்காந்துடுறாங்க அழுதுகிட்டு. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. எழிலன் வந்து என்னாச்சுமா என்னமா பண்றது அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டே விடுறா, அவ போயிட்டு போறாடா, எப்போ அவ புருஷனோட போயிட்டாலோ இனிமே தேவையில்லை, அவ என்ன பெரிய இவளா, அவ ஏதோ இந்த வீட்டுல இருந்தா அவளுக்காண்டி நம்ம சப்போர்ட் பண்ணோம், அவ பிள்ளைக்கும் அவளுக்கும், எப்போ போயிட்டாலோ விட்டு தள்ளு போயிட்டு போறா, நம்ம எழிலனுக்கு வேற பொண்ணை பாத்துக்கிறோம், அவனை விடு ஃப்ரீயா இருக்கட்டும், அவ இனிமே இந்த வீட்டுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. பாக்கியா ஒரு நேரம் கொடி கட்டி பறக்கிற மாதிரி சீனை காமிக்கிறாங்க, மறுநேரம் மண்ணை கவுற மாதிரி அப்படியே கீழே போட்டு மிதிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி கேரக்டரை போட்டு தொல்லை பண்றாங்கன்னு தெரியல. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு வந்து நின்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பாக்கியா வாழ்க்கையில பயங்கரமா போட்டு ஆட்டி எடுக்குது. அப்புறம் கடத்திட்டு போன ஒரு கணேஷ் அங்கே என்ன பண்றாங்க, ஏ என்ன அப்படியே பழைய காலத்து நடிகர் மாதிரி எப்படியே, ஏய் நம்ம ரெண்டு பேரும் தான் வாழ போறோம், என்ன அமிர்தா என்ன, நான் உன் புருஷன்மா உன் புருஷன், இது தெரியாதா அந்த பிள்ளைக்கு? அந்த பிள்ளை ஹூன்னு அழுகுது. அதுவும் ஒரு டக்குன்னு ஒரு முடிவை சொல்ல மாட்டேங்குது. அவன் தான்டா என் புருஷன், அவன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன்டா, என்னத்தையா சொல்ல வேண்டியதானே, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி ஊ ஊன்னு அழுகுது. உன் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில நீ இல்லை இதைத்தான் சொல்லுதே ஒழிஞ்சு தைரியமா வாயை திறந்து ஓப்பனாக சொல்ல மாட்டேங்குது. அவங்க ரொம்ப என் பாப்பாவை கொடு, என் பாப்பாவுக்கு பயப்பட வேணாம்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழலாம் அமிர்தா அப்படி இப்படிங்கிறாங்க. ஒரு பைத்தியம் மாதிரி பேசிக்கிறான், பைத்திய ரேஞ்சுக்கு தான் போக போகிறான். ஆனால் துணிஞ்சு முடிவெடுக்க வேண்டியது அங்கே அமிர்தா தாங்க. பாவம் என்ன பண்ண போகிறாங்க தெரியல, அடைச்சி வச்சுட்டான். இந்த அடைச்சி வைக்கிற சீனே ரெண்டு மாதம் ஆறு மாதம் இழுத்தடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது வரைக்கும் பாக்கியாவை போட்டு தோட்டி எடுக்க போகிறாங்க. ஆனால் எழில நல்ல பையன், அவன் கூட வரேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போயிருந்தா பாக்கியாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆனால் அம்மாவை ப கைவிடாமல் இருக்கணும் எழிலன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.